Hi friends, welcome to Noor vlogs. இன்றைக்கி வந்து வெண்ணெய் வந்து எப்படி உருக்குறதுன்னு பார்க்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ குழந்தைங்களும் வந்து நெய் சாப்பிட்றதுனால காதி கிராஃப்டில் வந்து நல்லா பியூரான வெண்ணெய் வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கலாம். ஸோ நான் வந்து ஊத்துக்குழி வெண்ணெய் வந்து ஆஃப் கேஜி வந்து வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம அகலமான பாத்திரத்தில் போட்டு வெண்ணெயை வந்து உருக்கிடலாம். பாத்திரத்தில் வந்து வெண்ணெய் வந்து நம்ம உருக்கக்குள்ளே முதல்ல வந்து ஹையில் வந்து வச்சுடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வெண்ணெய் ஃபுல்லாக வந்து உருகின பிறகு ஸ்டவ் வந்து சிம் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் வந்து ஹையில் வச்சதால் வெண்ணெய் வந்து நல்லா உருகிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து சிம்மில் வச்சிடலாம். ஸோ வெண்ணெய் வந்து ரொம்ப ஈஸியாக வந்து உருக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக வந்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ பெரியவங்க கூட டெய்லி வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வந்து குட் ஃபேட் இருக்கிறதுனால பெரியவங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ டெய்லி வந்து குழந்தைங்களுக்கு வந்து சாம்பார் ரசத்தில் வந்து அரை ஸ்பூன் வந்து நெய் போட்டு நல்லா ஊட்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். குழந்தைங்க வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. வீக்காகிற குழந்தைங்களுக்கு வந்து இம்யூனிட்டி வந்து அதிகப்படுத்துறதுக்காக டெய்லி வந்து நெய் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ பாருங்கள், நெய் வந்து மேலே இந்த மாதிரி நுரையா வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து நிறையா வீடியோஸில் வந்து பார்த்தேன் ஃப்ரெண்ட்ஸ். ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இந்த நெய்யை வந்து கையாலேயே வந்து ஆட்டிட்டு க்ரீம் மாதிரி ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து இந்த க்ரீம் ரெடி பண்ணி நம்ம ஃபேஸில் நெக்லலாம் நம்ம அப்ளை பண்ணாக்க கண்டிப்பாக வந்து பிம்பிள்ஸ் வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நெய் வந்து கொஞ்சம் பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாக இருக்கிறதுனால ஃபேஸில் ஹேரில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணாதீங்க. ஸோ டெய்லி வந்து பால் வந்து நம்ம காய்ச்சக்குள்ளே இந்த மாதிரி பால் ஆடை இருந்தால் தூக்கி போடாமல் இது மாதிரி வந்து டீப் ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ஒன் மந்த்தாக நான் வந்து எடுத்து வச்சிட்ருக்கேன். ஸோ இன்னொரு நாளைக்கு வந்து இந்த பாலாடை வந்து எப்படி நம்ம வந்து நெய் வந்து ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ நீங்களும் வந்து பாலாடை வந்து வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி சேவ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த பாலாடை வந்து டெய்லி நம்ம லிப்ஸில் வந்து அப்ளை பண்ணிட்டு வந்தால் பிக்மெண்டேஷன் வந்து மறைஞ்சிரும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நெய் வந்து நல்லா உருகின பிறகு லாஸ்ட்டில் நம்ம இறக்கி வைக்கிறப்போ வந்து முருங்கைக்கீரையை வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நெய் வந்து நல்லா ஆறின பிறகு ஒரு கண்டெய்னர் பாட்டிலில் போட்டு டூ மந்த்ஸ் வரைக்கும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இது மாதிரி நெய்யில் வந்து போடுற முருங்கைக்கீரை வந்து நம்ம தோசை போடக்குள்ளே போட்டு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, bye.